அருட்பெரும் ஜோதி. நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாம் அனைவருமே நினைக்கின்றோம். அந்த நிம்மதியான வாழ்க்கைக்கு நாம் எதிர்பார்க்கக்கூடிய பணம், பெயர், புகழ் போன்ற விஷயங்கள்ல நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் பல விதங்கள்ல நமக்கு தடைப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த தடைகளிலிருந்து வெளிவருவதற்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணம் என்கின்ற எதிர்மறையான சில விஷயங்கள், அதாவது கடன் பிரச்சனை, பணத்தடை, வியாபாரத்தடை, செல்வத்தடை போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்க சரி செய்யணும். செல்வ செழிப்போட மன நிம்மதியோட ஆனந்தமாக நீங்க வாழணும் அப்படின்னா முதல்ல தன்னை தான் அறிய வேண்டும். ஆம், அந்த தன்னை அறியும் கலைதான் பணவளக்கலை. வரும் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி நான்காம் தேதி மதுரையில நடைபெற இருக்கின்றது.
என்னோட பேர் சாந்தி. நான் பெரம்பலூர்லேருந்து வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே நான் குருஜியோட யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கேங்க. அந்த சேனலில் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து எழுந்து சில இதெல்லாம் பண்ண சொல்லியிருப்பாங்க. கல் உப்பு வச்சு பரிகாரம் பண்ண சொன்னாங்க. அதை நான் செஞ்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு வேலை போயிடுச்சு. என் வருமானத்துக்கு வழி இல்லை, ஹஸ்பண்டும் இல்லை, நான் தான் குழந்தைங்களை காப்பாற்றுங்கிற நிலைமையில இருந்தேன். ஆனால் நிறைய இஎம்ஐ கட்ட வேண்டியது இருந்துச்சு. எப்படி கட்ட போகிறோன்னு தெரியாமல் இருந்தேன். ஆனால் இவர் சொன்ன குருஜி சொன்ன வழிமுறைகளை நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். இஎம்ஐ கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழியில எனக்கு பணம் வந்துடும். அந்த இஎம்ஐயையும் கட்டி முடித்தேன். என் வாழ்க்கையில இப்போ ஒரு தொழிலை ஆரம்பித்து செஞ்சுட்டு வரேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கவே நான் நினைக்கவே நினைக்கவே இல்லை. திடீர்னு போன மாதம்தான் நான் யூடியூப் சேனல் பார்க்கும்போது திருச்சிக்கு வர வாய் அவைல் ரூபாய் அவைலபிள் இருக்கான்னு கேட்கும்போது செப்டம்பர் பத்துன்னு சொன்னாங்க. நான் புக் பண்ணேன். இந்த இந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கவே நான் எனக்கு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. திடீர்னு நினச்சேன். எனக்கு என்னோட லைஃப்ல நான் நினைச்சதெல்லாம் வெற்றி அடைஞ்சிட்டேங்கிற ஒரு திருப்தியோட நான் இன்னைக்கு வீட்டுக்கு போறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு குருஜிக்கும் ரொம்ப நன்றிங்க. கோடான கோடி நன்றிகள்.
இந்த பயிற்சியில ஒரு மனிதன் கலந்து கொள்வதன் மூலமாக மன தெளிவோடு, மன நிம்மதியோடு, மனதில் செல்வ செழிப்பை உருவாக்கி வாழ்விலும் செல்வ செழிப்பை எவ்வாறு உருவாக்கி வெற்றிகரமான ஆனந்தமான வாழ்க்கையை உருவாக்க முடியும் என்பதை உங்களுக்கு ஆன்மீக அனுபவ ரீதியாக நான் நேரடியாக சொல்லித்தந்து தொடர்ந்து நூறு நாட்களுக்கு உங்களை வழிநடத்தி உங்கள் வாழ்வை வளப்படுத்தி தருகின்றேன். சத்தியமான நிச்சயமான வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பணவளக்கலை பயிற்சி வகுப்பில் வரும் ஞாயிற்றுக்கிழமை வந்து கலந்து கொள்ளுங்கள். மதுரை சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய திண்டுக்கல், கும்பகோணம், ராஜபாளையம், ராமேஸ்வரம் போன்ற ஏரியாக்கள் இருக்கக்கூடிய அனைவருமே மதுரை நிகழ்வுக்கு வாங்க. ஏன்னா இந்த சுற்று வட்டாரங்கள்ல இந்த நிகழ்வு மதுரையில மட்டுமே நடக்குது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பல லட்சம் மனிதர்களின் வாழ்வில் மாற்றத்தை தந்த இந்த அற்புதமான வாய்ப்பு இப்போது உங்களுக்கு கிடைத்துள்ளது. இந்த வாய்ப்பு உங்களுக்கு ஒரு குடுப்பனையாக இருக்கும். இதை பயன்படுத்தி கொண்டால் தடைகள் எல்லாம் காணாமல் போய் சகல செல்வங்களும் பெருகும். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற சத்தியமாய் நான் உங்களை வழிநடத்துகிறேன். நூறு நாளில் உங்கள் வாழ்வில் செல்வ செழிப்பு நிச்சயம். வாருங்கள், வாங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க.
ஆனந்த வணக்கம்.
நான் ஐயா அவர்களின் அஹ், ஐயா அவர்களின் பயிற்சி வகுப்புக்கு ஐந்தா ஐந்தாவது முறையாக நான் வரேன். நான் இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பல முறை பல மாற்றங்கள் நடந்ததுனால இது ஐந்தாவது முறை ப- பயிற்சி. எனக்கு போன முறை பயிற்சி வரும்போது எனக்கு வந்து ஒரு சைட்டு வந்து டெவலப் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு பணம் வந்து அடுத்த நாள் தேவைன்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்தேன். அன்னைக்கு மறாத நாளே எனக்கு வந்து ஒருத்தர் வந்து ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்து அந்த சைட்டு நல்லபடியாக நல்லபடியாக முடிஞ்சது. இப்போ அடுத்த சைட்டுக்கு நம்ம ரெடி ஆகிட்டு போயிட்டு இருக்கிறோம். இப்போ அதுக்கு வந்து ரெண்டு கோடி ரூபா பணம் தேவை. ஆல்ரெடி ரெண்டு கோடி கொடுத்துட்டோம், இன்னொரு ரெண்டு கோடி தேவை. ஐயா அவரை பார்த்ததுக்கு அப்புறமே எனக்கு ஒரு மோட்டிவேஷன். நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு தான் நான் தூங்கினேன். நம்ம வேறு கவுன்சிலராக இருக்கிறதுனால அங்கே கரண்ட்டு பவர் கட் ஆனதுனால மக்கள் வந்து ஒரே பிரச்சனைன்றதுனால அங்கே போயிட்டு நைட்டு இங்கே வந்து நான் ஐயாவை பார்க்கணுன்றதுக்காகவே வந்து இங்கே உட்காந்துட்டு என்னால் முடியல, சமாளிக்க முடியாததாக உட்காந்துட்டு பயிற்சிகள் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு தான் போயிட்டு ஒவ்வொன்றா முயற்சி பண்ணுறோம். இடையில இடையில விட்டுருவேன். ஆனால் இருந்தாலும் திரும்ப தொடர்ந்து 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 பண்ணும்போது எனக்குள்ள பல மாற்றங்கள், இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் ஐயா அவர்களால் நடந்தது. நன்றி குருஜி, நன்றி, நன்றிகள் குருஜி.